இன்னைக்கு திமுகவும் காங்கிரசுக்கும் சண்டை முட்டிட்டு நீங்க பத்திரிகை பார்ப்பீங்க, ஊடகங்கள் பார்த்தீங்க. நெல்லையில இன்றைக்கு காங்கிரஸ் கூட்டம் நடந்தது. அந்த காங்கிரஸ் கூட்டத்தில் அங்க இருக்கிற நம்முடைய தமிழ்நாட்டுடைய மேலிட பொறுப்பாளர் கிரிஷ் சோடங்கர் அவர் பேசுறாரு, அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் பாதிக்கு பாதி சீட்டு எங்களுக்கு வேணுங்கிறார். மொத்தம் இருநூத்தி பத்தி நாலு சீட் இருக்குது, அதுல காங்கிரசுக்கு நூத்தி பதினேழு இடம் வேணும்னு அவர் பேசுறார். அதோட ஆட்சியில பங்கு வேணும்ட்டார், ஆட்சியில பங்கு வேணும்ட்டார். இன்றைய தினம் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் திரு ராஜேஷ்குமார் எம்எல்ஏ அவர் பேசினார், தவறு இல்ல, அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திமுக வெற்றி பெறாது, அப்படி வெற்றி பெற்றா எங்கள் எல்லாம் ஆட்சியில பங்கு வேணும்னு காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர் எம்எல்ஏ பேசியிருக்கார். ஆக அங்க கூட்டணிக்குள்ள விரசல் ஏற்பட்டு விட்டது. ஆக ஆட்சியில பங்கு வேண்டும் என்று கோஷம் எழுப்பப்பட்டு விட்டது. திமுக கூடாரம் காலியாக போகுது.